Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Japan beauty collections. இது நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியலங்க. என்னன்னா இந்த ரோல் மாடலில் வந்திருக்கிறது எல்லாமே இதுவும் ஜப்பான் பியூட்டி தான். பட் வந்துட்டு என்ன சொல்றது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி ரோல் மாடலில் தான் கொடுக்குறாங்க. கிளாத்லேயும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதாவது நான் வாங்கியிருக்க இந்த மாடலில் ஓகேங்களா, நல்ல குவாலிட்டி, நல்ல டிசைன், புது புது கலர்ஸ் நிறைய இருக்குது. இது எல்லாமே ஜப்பான் பியூட்டிஸ் தான். கிட்டத்தட்ட நானே ஒரு 20,000 30,000 கலெக்ஷன்ஸ் கிட்ட அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் இந்த டைப்பும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொன்னது போல் எல்லாமே ஜப்பான் பியூட்டி தான். பட் வந்து ரோல் மாடலில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, இதே மாதிரியே நான் உங்களுக்கு கவரில் வச்சு அனுப்பி விட்றேன். லைக் எப்படின்னா இந்த மாதிரி ஓகேங்களா, இப்படி கவரில் வச்சு கூட நான் அனுப்பி விட்றேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கவர் இருந்தால் ஓகே, இல்லைன்னா நான் வேற எதாவது வச்சு உங்களுக்கு லப்பர் பேண்ட்லாம் போட்டு உங்களுக்கு நீட்டாக அனுப்பி வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களோட விருப்பம் போல தான், நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரியே நான் அனுப்பி வச்சிருவேன். ஓகே, மாடல் பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ளூ கலர் ஜப்பான் பியூட்டி தான். ஓகேங்களா? இந்த மாடல் நம்ம ஆல்ரெடி குரூப்பில் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்போம். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. மொத்தம் 5 கலர் இந்த ப்ளூவோட சேர்த்து. ஸோ எது வேணுமோ அதை நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன கேட்டால் இப்படி வர்றதை விட இப்படி வர்றதை எனக்கும் பிடிச்சிருக்குங்க. சொல்லப்போனால் ரொம்ப நல்லா இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. அதே மாதிரி கஸ்டமருக்கு காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு சாரீ எந்த அளவுக்கு கையில் அடங்குது அப்படின்றதையும் வந்துட்டு நம்ம ஈஸியாக காட்டலாம். பார்த்தீங்களா, ஒரு முழு சாரீ 5.5 மீட்டரில் வர்றது அவ்வளோதான். ஸோ இது நம்ம காமிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இதில் ரெண்டு விதமான பிராண்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த என்னப்பது மகா மகாதேவ். ஓகேங்களா? மகா மகாதேவ்ல வர்ற இந்த ஜப்பான் பியூட்டியும் இருக்கு, கூட வந்துட்டு மோத்திக்கிறேன்னு இருக்கு. பட் வந்து நாங்கள் லேபிள் மட்டும் மாற்றி வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? மோத்திக்கிறேன்னு இருக்கு, மகா மகாதேவும் இருக்கு. ஸோ ரெண்டு தான். இது வந்து நாங்களே போட்டுக்கிட்ட லேபிள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கலர் இருக்கு. 1 2 3 4 5, இதோடு சேர்த்து 6. ஓகேங்களா? அப்போ மொத்தம் 6 கலர் இருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸோ அதே தான் இதுவும். ஓகேங்களா? நீங்கள் மொத்தமாக கேட்குறீங்க அப்படின்னா இதை அப்படியே அனுப்பி விட்டுருவேன். அப்புறம் அந்த ப்ளூ கலர், இந்த மாடல் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2000 பீஸ் கூட இது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நிறைய இருக்குது இதில். ஸோ வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு யூனிஃபார்ம் கூட நான் உங்களுக்கு தரேன். நல்லா இருக்கும் இது பார்க்குறதுக்கு, பாருங்களேன் நல்லா இருக்குல்ல. இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 இதோட சேர்த்து 4. ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எல்லாமே அப்டேட் பண்ண அதே ரேட்டு தான். ஒரு 40-50 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 275 கிடைக்கும். அதுவும் பாருங்கள், மோத்திகிரனும் மகா மகாதேவ் அந்த ரெண்டு பிராண்டையுமே சேர்த்து தான் சொல்கிறேன். ரெண்டுமே ஒரே ரேட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும், 20 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? ஸோ எப்போதுமே 40-50 எடுங்க, சூப்பரான ரேட்டாக இருக்கும் உங்களுக்கு. சிங்கிள் சாரி எடுக்கிறீங்கன்னா 320 வரும். என்னடா அவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் ரீட்டைலுக்கு அப்படி தாங்க, ஹோல்சேலாக எடுங்க, அதான் உங்களுக்கு ப்ராஃபிட், எனக்கு ஈஸியாக இருக்கும். மாடல் பாருங்கள், இதில் 4 கலர். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் கலர் நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 4 கலர் மொத்தம். ஓகே, இப்போ இதை பிரிச்சுக்கலாம். ஆக்சுவலாக இதுவும் ரோல் பண்ணி தான் வந்தது. ரோல் பண்ணியே வச்சு இருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்ல. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ரோல் வேறு ஜப்பான் பியூட்டி வேறு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் மொத்தமாக வச்சேன். ஓகே, இதெல்லாம் வந்து நான் குரூப்பில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். நிறைய நியூ கஸ்டமர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்ல. சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 4 கலர் வரும். 1 2 3 4. நாலுமே சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 4. அப்புறம் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணி பயங்கரமாக செல் ஆனது தான். ஸோ பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாடல் நான் திரும்ப கேட்டிருக்கேன், வந்துச்சுன்னா இதை கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடலாம். ஏன்னா நல்லா இருந்துச்சு. மகா மகாதேவ் இதுதான் வந்துட்டு நிறைய இருக்கும். மோதிகிரானும் கலந்து தான் இருக்குது. பட் மோதிகிரான் உங்களுக்கு மகா மகாதேவை விட 5 ரூபாய் கம்மியாக தான் வரும். பட் நம்ம அதெல்லாம் பெருசுப்படுத்தலை. நீங்கள் 5 ரூபா தானப்பா கம்மி பண்ணியிருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு 1000 பேருக்கு கொடுத்தா அது எவ்வளோ அமௌண்ட்னு பாருங்களேன். ஒரு 1000 சாரி விற்கும்போது அதுலேயே எங்களுக்கு 5000 ரூபாய் லாஸ் ஆகுமே. ஸோ அப்படி தான். ஓகேங்களா? பட் இருந்தாலும் நம்ம குறைச்சி தர்றோம்.
பாருங்கள், இதெல்லாம் நியூ மாடல் தான், சூப்பராக இருக்கும், நல்ல கலர் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோத்திகிரண். மோத்திகிரண் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும் இந்த டபுள் ஃப்ளோட்டில் வரும். ஓகேங்களா? சிங்கிள் ஃப்ளோட்டிங்காகவே வந்து மடிச்சிருப்பாங்க. மகா மகாதேவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக மடித்து அதை ஃப்ளோட் பண்ணியிருப்பாங்க. லைக் அந்த பாருங்களேன், இதெல்லாம் வந்து சிங்கிள் ஃப்ளோட்டு தான், அதாவது சாரி டபுள் ஃப்ளோட். இதெல்லாம் ரெண்டாக மடித்து இதை ஃபுல்லாக ஃப்ளோட் பண்ணியிருப்பாங்க. மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஃப்ளோட்லேயே வந்து போட்டிருப்பாங்க ஃபுல்லாக. ஓகே, இந்த மாடல்லாம் ஆல்ரெடி நிறைய அப்டேட் பண்ணியாச்சு. இதில் 4 கலர் வரும், பட் இப்போ 2 தான் இருக்குது. ஓகே, இனி டைம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும், அதனால் குயிக்காகவே காமிக்கலாம். கலர் மட்டும் பார்த்துக்கோங்க, வேணுன்றதை டிக் பண்ணி அனுப்பிக்கோங்க. இதில் நிறைய இருக்கும், 8 கலர் வரும். இதில் ஒன்று லைட் கலர், ஒன்று டார்க் கலர், ஒரு திக்கான கலர், டார்க் கலர், திக்கான கலர். இது வந்து மோத்திக்கிறேன். ஸோ ஜப்பான் பியூட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயமும் இருக்குது. நம்ம விரும்பினா நம்மளுடைய லேபிள் போட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ AZAR fashion என்னோட லேபிள் போட்டு கூட நம்ம எடுக்கலாம். அப்போ ஏன்பா எடுக்கல அப்படின்னு கேட்டால் அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் வச்சு தானே பண்ணுறோம். பெரிய லெவலில் கடைகள் இந்த மாதிரி வச்சு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தாராளமாக போட்டு கேட்கலாம். நம்ம பண்ணுறது சாதாரணமாக வீட்டில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம தனி லேபிள் போட்டு எடுக்கிறதெல்லாம் சரி வராது. ஸோ அதனால தான். ஓகேங்களா? ஸோ கலர் எல்லாம் காமிச்சிட்டேன். அப்புறம் இதில் 4 கலர் வரும். இது நல்லா இருக்கும். ஆரம்பத்தில் இதில் வந்து லைட் கலராக வந்தது, இப்போ கொஞ்சம் திக்காக போட்டிருக்காங்க கலர். பாருங்களா, 1 2 3 4, 4 கலர். இது மோத்திக்கிறேன். 1 2 3, இதோட சேர்த்து 4. நீங்கள் என்னதான் இந்த மாதிரி வீடியோவில் பார்த்தாலும் ஃபோட்டோ பார்த்தா தான் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ அதனால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய குரூப் லிங்க் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிலே ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுவேன். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் அதிலே மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷன்ஸ் வரும்போது நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க.
இதில் ஒரு 4 கலர், 4 இல்லை 5 இருக்கும். 1 2 3 4, இதோட சேர்த்து 5. இதில் ஒரு 2 கலர், இதில் 1. மோத்திக்கிரண் தான் இது. மோத்திக்கிரண் அவ்வளோ ஸ்பெஷலான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்பெஷல் தான். கிளாத் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக கொடுப்பாங்க. இந்த மாடல் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து லைக் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு கட்டை அப்படியே எடுத்திருக்கேன். ரொம்ப இல்லை, ரெண்டு ரெண்டு மட்டும் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக போயிடும். ஓகேங்களா? 4 கலர். அப்புறம் இது என்கிட்ட யூனிஃபார்மாகவே இருக்குது, நிறைய எடுத்திருக்கேன். ஏன்னா இது நல்லா இருக்கும், நேரில் பார்க்க சூப்பராக இருக்கும். நல்ல டார்க்கான கலர், 4 கலர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் வச்சு பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு கலர் கிளியராக இருக்கும். ஓகேங்களா? 4 கலர். அப்புறம் இது இந்த மாடல் நான் கேட்டிருந்தேன், ஆனால் நான் பார்க்கும்போது தாங்க கிடைக்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்கும் இது பார்க்க, நல்ல கலர் இது, நல்ல டிசைன். இது நான் அடுத்த முறை நான் கண்டிப்பாக இதில் ஒரு ஃபுல்லாக நான் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இது எல்லாருக்கும் பிடிச்ச கலர், இது ஒன்றே ஒன்று இருந்துச்சு, ஸோ அதனால் இதை காட்டுறேன். அப்புறம் முக்கியமாக இந்த 2 கலருங்க. இது ஏன் அப்படின்னா இந்த 2 சாரீ மட்டும் உங்களுக்கு ஹோல்சேலாக, அதாவது யூனிஃபார்மாக எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் ஒரு 20, இதில் ஒரு 20, இந்த மாதிரி எப்படி எடுத்தாலும் சரி ஒரு 10 20க்கு மேலே எடுக்கிறீங்க, அதாவது யூனிஃபார்மாக எடுக்கிறீங்க அப்படின்னா 240க்கு தர்றேன். அதாவது ஒரு 20 சாரி எடுக்கிறீங்கன்னா 240, 10 இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 250. இல்லைப்பா எனக்கு 50 100 சாரி வேணும் அப்படின்னா 230க்கு கூட இதை நான் எடுத்து தர்றேன். இந்த 2 மட்டும். ஏன்னா கிட்டத்தட்ட 2000 பீஸ் நாங்கள் இதில் எடுத்தோம், அதில் இன்னும் பாதி இருக்குது, அதை நம்ம சோல்ட் அவுட் பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ரேட் நம்ம போட்டு தரோம். ஓகேங்களா? ஸோ இது 2 மாடல் மட்டும்.
அப்புறம் இதுவும் மோத்திக்கிறேன். 1 2 3 4. இதில் ஒரு டைமில் நிறைய இருந்தது, கட்டுக்கட்டாக வச்சுருந்தேன், எல்லாமே முடிஞ்சுச்சு. இது என்னப்பா அவ்வளோ ஸ்பெஷலான்னு கேட்டால் நீங்கள் நேரில் பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும் இது. அப்புறம் இதில் மொத்தம் 4 கலர் வரும், ஆனால் 2 தான் என்கிட்ட இருக்குது. ஓகே, அப்புறம் இது வந்து யூனிஃபார்மாக சும்மா எடுத்திருந்தோம், சூர்யாவிலேருந்து எடுத்திருந்தோம். இது வந்து சூர்யா பிராண்ட், ஓகேங்களா. எடுத்து பார்ப்போமே அப்படின்னு எடுத்தோம். ஆனால் இது கிளாத் எல்லாமே எப்படி இருக்குன்றத நான் சொல்ல முடியாது. இதை நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தான் சொல்லணும் இது நல்லா இருக்கா என்ன அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணி எடுக்கிறீங்க, அதாவது கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் நான் நிறைய எடுக்கிறேன். பட் அது நீங்கள் தான் சொல்லணும் கிளாத் எல்லாமே நல்லா இருக்கா என்ன அப்படின்றது. ஸோ எடுத்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மக்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுறீங்க, தொடர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் நான் நிறைய எடுக்கிறேன். இது நம்ம ஸ்டார்டிங்கில் யூனிஃபார்மாக பார்த்தோம்ல, ஸோ அந்த மாடல் தான் நினைக்கிறேன். நல்லா டார்க் கலர் 3, ஆனால் ஆக்சுவலாக இதில் 4 வரும், 3 தான் இருக்குது. அப்புறம் இதுலேயும் 4 வரும், இதுலேயும் என்கிட்ட 3 தான் இருக்குது, ஓகேங்களா. பட் இது வந்து ஃபேமஸான கலர்ஸ். ஓகே, ஃபைனலாக இது. ஓகே, இது நான் ஆல்ரெடி குரூப்பில் அப்டேட் பண்ணியிருப்பேன் அந்த கலர்லாம். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். 1 2 3 4. இது வந்து red, navy blue, royal blue, black.
அப்புறம் இது மோத்திக்கிறேன். இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்த மாடல் தான், பட் வந்து பார்க்க நல்லா இருக்கும். இந்த மாடல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, பட் இருந்தாலும் பார்க்க சூப்பராக இருக்குது. மோத்திக்கிறனை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதுமே வந்து ரேட்டு 295 தான். 10 சாரி வாங்கினாலே நான் கொடுப்பேன். ஆனால் இந்த தடவை வந்து ஒரு 5 rupees நம்ம கம்மி பண்ணி தான் போடுறோம். ஓகேங்களா? நல்லா இருக்குல்ல மாடல்? இதெல்லாம் நம்ம யூனிஃபார்மாக எடுத்திருந்தோம், வித்துருச்சு. அப்புறம் ஸ்டார்டிங்கில் இருந்த, அதாவது இந்த மாடல் வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது இந்த மகாதேவ் இந்த மாடல் வாங்க ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து ரொம்ப ஃபேமஸாக உள்ள ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஏன்னா இதில் எத்தனை கலர்ன்றது நீங்களே பாருங்களேன். 1 2 3 4 5 6 7 8, 8 கலர். வாங்க ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து இது நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த மாடலும் ஒரு 10 10 பீஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ வேணும்னா பார்த்து எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பீஸ் உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எடுத்து தர்றேன். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா அங்கேருந்து வரணும். ஒருவேளை இந்த மாடல் இல்லை அப்படின்னா அந்த மாடலை நம்ம தனியாக ரெடி பண்ண சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். 1000 பீஸ் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எடுத்து தரேன். ஓகேங்களா? ரேட்டு நம்ம பார்த்துக்கலாம், பேசி பார்க்கலாம். ஏன்னா ஒரு 1000 பீஸ் ஒரே மாதிரி எடுக்கிறோம் அப்படின்றப்போ வந்து நம்ம கொஞ்சம் பேசலாம் கம்பெனியில். அதுக்காக வந்துட்டு 20 30லாம் குறையாது, 5-10 குறைக்க சொல்லலாம். 3 கலர், இதில் இன்னொரு கலரும் வரும். அந்த பீஸ் வந்ததோடய, அதாவது யூனிஃபார்மாக தான் இதுவும் எடுத்தேன், பட் அந்த ஒரு கட்டை அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் இதுவும் என்கிட்ட ஒரு 15-20 பீஸ் கிட்ட இருக்குது. குட்டி குட்டி லீப் டிசைன் ஒரு 15-20 பீஸ் கிட்ட இருக்குது. அதாவது ஒவ்வொரு பீஸ்லையுமே. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இதை நான் ஃபுல்லாக எடுத்து தரேன். நல்லா இருக்குல்ல?
ஸோ இவ்வளோதான் ஃபுல் கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் தான் நம்புகிறேன். நிறைய வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு இன்னும் எனக்கு அதிகமாக தேவை. ஸோ தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா கொடுங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதையும் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் எல்லாமே நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன். ஓகேங்களா? Okay, thank you.